உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு விரிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல சனி வக்ரம்னா என்ன அப்படின்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து ஒரு கிரகம் விலகும் பொழுது வக்கரத்தன்மை அடையும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த சூரிய ஒளி படலை அப்படின்னா அந்த கிரகம் நகராது. அந்த நகராமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி நகருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே கிரகம் பின்னோக்கி நகரல, அதே இடத்துல தான் இருக்க போகுது. ஆனால் பின்னோக்கி நகர்றது போல ஒரு தோற்றம் இருக்கிறதுனால அதை வக்ரம் சொல்கிறோம். அப்படி அந்த தோற்றத்தை கொடுக்கும்போது அந்த கிரகம் என்ன பண்ணும்னா இயற்கைக்கு மாறான பலனை தரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இப்போ கிளாஸ் எடுக்கும்போது அப்படி தான் சொல்லுவோம், இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம் பலனை கொடுக்கும் வக்ரம் பெறும் பொழுது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த வக்கர கிரகங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா ராகு கேது சூரியன் சந்திரன் விட எல்லாமே வக்கரம் அடையும். இயற்கையாக ராகு கேது வக்கரம், மற்ற கிரகங்கள் வக்கரம் அடையும். அப்போ அதில் ரொம்ப முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம். ஏன் அப்படின்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கர்மகாரகன். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது கொடுப்பார், கெட்டது செஞ்சால் கெட்டது கொடுப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அப்போ வக்கரம் பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான பலனை தரப்போகிறார். நிறைய அன்பர்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, ஏழரை சனி வந்துடுச்சு, அஷ்டம சனி வந்துடுச்சு, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, சனி பகவானுடைய கஷ்டங்கள் அதிகமாக வரும். அப்படி கிடையாது. இந்த வக்கரம் பெறும்போது சில மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் சில ராசி அன்பர்களுக்கு நல்ல பலனையும் சில ராசி அன்பர்களுக்கும் கெட்ட பலனையும் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதை தான் இந்த வீடியோவில் 12 ராசி அன்பர்களுக்கும் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, ரொம்ப விலாவாரியாக எந்தெந்த விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கணும், எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சனி பகவானுடைய வக்கரம் வருகின்ற ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதியிலிருந்து அடுத்த 138 நாட்கள் வக்கரகதியில் இருக்க போகிறார். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய லெவலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு யாரோ ஒருத்தர் கை கொடுத்து வாங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியை இந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தில் நடக்க போகுது. காரணம் என்னென்னா, கன்னி ராசி அன்பர்கள் அப்படின்னாவே கடந்த 1.5 ஆண்டுகளாக பலவிதமான துன்பத்தை மட்டுமே அடைந்தவர்கள் இந்த கன்னிராசி என்பது. அந்த துன்பம் எப்படி இருக்குது அப்படின்னா, வேலையில் மிகப்பெரிய பிரச்சனை, வேலையில் தேவையில்லாத சண்டைகள், சச்சரவுகள், நெருக்கடி, அதனால் வேலை போய் சில பேர் கம்பெனி மூடி வேலை போய், சில பேர் வேலை போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் விட்டுட்டு வந்து கடைசியில் வேறு வேலை கிடைக்காம இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். வேலையில் நல்ல ஒரு பதவி, நல்ல ஒரு சம்பளம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையில் இந்த நெருக்கடிக்கு நிவர்த்தி, இது எல்லாமே இந்த சனி பகவானுடைய வக்கர காலங்களில் நடக்க போகுது. அதற்கான முயற்சிகளும் இந்த கன்னிராசி என்பவர்கள் செய்யலாம். சார் அப்படி தான் மாட்டிக்கிட்டேன் நான், இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன், வேலை மாறிடுவேனா சார், வேலை கிடச்சிருமா சார் அப்படின்ற கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே ஆமாம் என்ற பதில் தான் உண்மையாக இருக்குது, நிதர்சனமாக இருக்குது. உங்கள் சைட்லேருந்து என்னென்னா முயற்சி கம்மியாயிடுச்சு சார், அப்படிலாம் இல்லை, நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வேலை வந்தால் நான் சேருவேன் அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கிடைச்ச வேலையை எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம். ஏன்னா அந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்கள் வேலையில் ஒரு சின்ன பொசிஷன் கம்மியாக இருக்கும், இல்லை நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்காது, இல்லை நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது. கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா வேலை உறுதியாக கிடைச்சிரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்புகள் தேடக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய பேர் அரசாங்க வேலை தேடுறேன், பேங்க் எக்ஸாம் எழுதுறேன்னு சொல்லி நிறைய பேர் டைம் வேஸ்ட் பண்ணதுனால வீட்டில் நிறைய திட்டு, பிரச்சனை. உங்கள் கூட படித்தவங்களும் நல்லா சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் உட்காந்து இன்னும் எக்ஸாம் எழுதுறேன்னு எழுதிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் உங்களை ஏளனம் பேசியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு மனசு வலியை கொடுத்துரும், கொஞ்சம் நஞ்ச வலி கிடையாது. என்ன எங்கள் அம்மாவே இப்படி பேசுகிறாங்க சார், எங்கள் அப்பாவே இப்படி பேசுகிறாரு, நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன், அந்த பொண்ணு கூட இப்படி பேசுது, எனக்கு கல்யாணம் பார்த்தாங்க, இந்த வேலை இல்லாதனால கல்யாணம் பார்க்காம இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பேங்க்கில் வேலை கிடைக்கும், கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கும். இது எல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த கன்னி ராசி அப்படின்னாவே கடன் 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 போட்டுக்கிட்டே வரலாம். கடன்னு போட்டு டிட்டோ போட்டுக்கிட்டே போனால் இதுதான் உங்கள் பிரச்சனையே. அந்த கடன் நிவர்த்தி ஆகிடுமா சார்னா இந்த காலகட்டத்தில் கடன் நிவர்த்தி ஆகும். எதுக்கு அதுக்கான வாய்ப்பே தெரியலையே சார், அதுக்கான வெளிச்சமே இல்லையே, எனக்கு எப்படி அதை தீர்க்க போகிறேன்னு தெரியல சார், அதை நினச்சா தூக்கம் வர மாட்டேங்குது. கண்டிப்பாக லாஸ்ட் 1.5 இயராக நீங்கள் அதை நினச்சி நினச்சி தூங்கலை, அதனாலே வீட்டில் சண்டை பிரச்சனை, அதனால் உறவுகளில் பாதிப்பு, அதனால் கணவன் மனைவி பிரச்சனை, அப்படியே தொடர்ந்து சில விஷயங்கள் அப்படியே போயிட்டே இருந்துக்கு. அந்த கடன் ஒரு பிரச்சனைனால அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இடம் விற்று, வீடு விற்று அதன் மூலமாக காசு வரும். தயவுசெய்து அது மட்டும் நடந்ததுன்னா நிஜமாகவே நல்லா இருப்பீங்க சாமி நீங்கள் அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பீங்க. ஏன்னா இடத்த வச்சுட்டு வெறும் பேப்பரை வச்சுட்டு சுற்றுனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க கன்னிராசி என்பவர்கள். பேப்பர் தான் சார் அது, வீட்டில் பேருக்குன்னு வச்சுருக்கேன், ஆனால் அந்த இடம் விற்றா தான் சார் காசு, விற்க மாட்டேங்குது, அதெல்லாம் விற்கும். அதே போல் நிறைய பேருக்கு அந்த இடம் வாங்கினதுனால ஒரு லாக்கில் இருப்பீங்க, அதெல்லாம் ரிலீஸ் ஆயிடுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த சனி வக்கரகதியில் கண்டிப்பாக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வருவாங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் யார்கிட்டயே பணம்னு கேட்டால் அவங்களாம் தெரிச்சு ஓடி இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, இல்லை அந்த நேரம் கொஞ்சம் எனக்கு டைட்டாக இருந்தால் அதனால தான் கொடுக்க முடியல, இந்த ஒரு இன்னும் ஒரு வாரத்தில் வரும், 10 நாளில் வரும், கண்டிப்பாக தரேன், நீங்கள் அப்போவே கேட்டீங்க நான் வச்சுருக்கேன், வந்தவொடனே உங்களை கூப்பிடணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருப்பீங்க. இப்போவே நீங்கள் அந்த ட்ரை பண்ணி இந்த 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 பதில் வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதில் வராமல் இருந்திருக்காது. அது அப்பாவே கூட சொல்லியிருப்பார், இருப்பா நான் ரெடி பண்ணி தரேன், அம்மாவே கூட சொல்லியிருப்பாங்க, மனைவி சொல்லியிருப்பாங்க, கணவர் சொல்லியிருப்பார், கூட பிறந்தவங்க சொல்லியிருப்பாங்க. உங்களுடைய அனுதாபிகள், உங்களுடைய நண்பர்கள் கண்டிப்பாக சொல்லாமல் இருந்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க அவங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க உங்ககிட்ட சண்டை போட்டுருக்கலாம், செஞ்சுருக்கலாம். ஆனால் உங்கள் கஷ்டம் தெரிஞ்சு அவங்க உதவாமல் கண்டிப்பாக போக மாட்டாங்க. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவரும் கன்னிராசி என்பது தான். ஏன்னா ராசியிலே கேது இருந்தது கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள், அது வந்து கடன் பிரச்சனைனால இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்தினால உங்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை. அது நீங்கள் தப்பாக பேசியிருப்பீங்க, இல்லை அவர் உங்களை தப்பாக பேசுறதுனால நீங்கள் பிரிய வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த சூழ்நிலைகள் மாறிடுச்சு. இப்போ சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த மாதிரி இருக்குன்னா ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் டைவர்ஸ் போயிடுச்சு, டைவர்ஸ் கிடைச்சா போதும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து என் கணவர்கிட்டேருந்து விடுதலை கிடைச்சா போதும், என் மனைவிக்கிட்டேருந்து விடுதலை கிடைச்சா போதும், எங்கள் 2 பேருக்குள்ள டேர்ம் செட் ஆகலை, எங்கள் ஃபேமிலி கூட நிறைய பிரச்சனை, அந்த மாதிரி இருக்குன்னா ஒன்றும் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக அந்த டைவர்ஸும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. அதுக்கு மட்டும் உங்கள் சுயஜாதை பார்த்துங்க, 2 பேருக்கும் என்ன பிரச்சனை இருக்குது, கிடைக்குமா கிடைக்காத. நிறைய பேர் என்னென்னா டைவர்ஸ் கிடைக்காமே அப்ளை பண்ணிவிட்டு யாராவது இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அது ஒரு மன போராட்டமாக மாறிடும். அதனால் வேலையில் பிரச்சனை வரும், அதனால் தொழிலில் தொந்தரவு வரும். அப்போ உங்கள் 2 பேர் ஜாதகத்தையும் பார்த்துட்டீங்கன்னா நடக்குமா நடக்காதா, இல்லை சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள் சார்னு சொன்னால் அதை பார்த்து சொல்லிவிடுவோம். டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணலாம், அதற்கு ஏதாவது ஒரு தெய்வ வழிபாடு செஞ்சு கண்டிப்பாக சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பிரியாததுக்கு விருப்பம் இல்லாமல் அப்ளை பண்ணியிருப்பீங்க. சில பேர்லாம் குழந்தை இருக்குது சார், என்ன பண்ணுறது தெரில, குழந்தையோட எதிர்காலத்துக்காக பார்க்குறேன், அவங்க ஒழுங்காக வளர்ப்பாங்களான்னு தெரில, கணவர் ஒழுங்காக வளர்ப்பாரா தெரில, ஆனால் வீம்புக்காக சில நேரங்களில் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் குழந்தை ஜாதகம் அமுச்சு பார்த்துக்குங்க. ஏன்னா குழந்தை ஜாதகத்தில் சொல்லிடலாம், அப்பா கூட இருக்க முடியுமா, அம்மா கூட இருக்க முடியுமா, இல்லை அப்பா அம்மா சேர்ந்து இருப்பாங்களா சொல்லும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி சேர்ந்து இருக்க முடியும்னா அதற்கான முயற்சிகளை செய்யலாம். தேவையில்லாமல் போட்டு மன வருத்தத்தில் இருக்கிற என்ன யூஸ் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு பிரேக்கப் இருந்திருக்கும், அவங்களாம் ரீயூனியன் ஆகக்கூடிய நேரம். நிறைய கன்னிராசி என்பவர்கள் காதலை போய் வீட்டில் சொல்லியிருப்பீங்க, முடியவே முடியாது அப்படின்னு அப்பா அம்மா ஒத்த காலம் நின்று இருப்பாங்க. அவங்க தப்பான முடிவுகள்லாம் எடுத்துருவேன் நான், நீ இதையே கண்டினியூ பண்ணினா அப்படிலாம் சொல்லிலாம் உங்களை மிரட்டியிருப்பாங்க, கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்படுத்தி நீங்களும் அவங்களும் சேர்ந்து கட்டி பிடிச்சி அழற மாதிரி சூழ்நிலாம் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். அதெல்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்காக, உனக்காக நான் ஒத்துக்கிறேன், உனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவே உங்களுக்காக அந்த காதலை ஒற்றுக்கொண்டு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்தே தீரும். ஏன்னா சனி பகவான் வக்கரமாக இருக்கும்போது ஏதாவது ஒரு வரன் அமைஞ்சே தீரும். அதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கெல்லாம் ஒரு வாய்ப்பு உண்டு. நிறைய கடன் கிடைக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கடன் திருப்பி வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா சேஃபாக இருக்கும். கடன் நிறைய வருது, நம்ம சம்பாதிச்சலாம் நினச்சின்னா மாட்டிப்பீங்க. அந்த கடனை திருப்பி கட்டுறதுக்கான வழியை பாருங்கள். அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம், வெளிநாட்டில் கணவன் மனைவி சேர்ந்து வாழறதுக்கான அமைப்பு, வெளிநாட்டிலேயே பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள் சில பேருக்கெல்லாம் இருந்திருக்கு, அதெல்லாம் தீர்வு. வெளிநாட்டில் இங்கேருந்து நல்ல சம்பளம் வாங்கலாம்னு போய் அங்கே மாட்டிகிட்டு இருந்தவங்க என்ன தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கீங்க, அவங்களுக்குலாம் அங்கேயே ஒரு வேலை வாய்ப்பு. வீசா முடியக்கூடிய நேரத்தில் இருக்கவங்களுக்கு வீசா எக்ஸ்டெண்ட் ஆகி ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இது எல்லாமே நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு சனி பகவானுடைய வக்கரகதி காலகட்டத்தில் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல பலன்கள் மாறுபடும். அதுவும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கார் அப்படின்னும் போது நம்ம சொன்ன பலன்களை நிறைய மாற்றங்கள் இருக்கும். பாசிட்டிவாக இருக்கிற நெகட்டிவாகவும், நெகட்டிவாக இருக்கிறது பாசிட்டிவாகும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நிறைய நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில கெட்ட தசா புத்திகள், ராகு தசை, கேது தசை, புதன் தசை, சனி தசை, நல்ல தசாபுத்திகள், அதாவது சுபகிரகங்களுடைய தசாபுத்தி, குருவும் சுக்கிரனுமே சில பேருக்கு வந்து கெட்ட இடத்துலேருந்து பலனை கொடுக்கும்போது கெட்ட தசாபுத்திகளாக மாதிரி நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப்பில் நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்பில் இருக்கும். அதில் பலன்கள் வராது. அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். இது வந்து ஒரு அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே படிக்கலாம். இதுக்கு ஜாதகம் படித்தாதான் வரும் வராது அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே படிக்கலாம்.
அதில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது அப்படின்ற சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி எப்படி பார்க்குறது, அதேமாதிரி பிரசன்ன ஜோதிட முறையில் கர்மாக்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அது மட்டும் எந்த தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணலாம்னு சொல்லக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. 21 வயசுலேருந்து நம்மக்கிட்ட 82 வயசு வரைக்கும் படிக்கிறாங்க. வெளியூர்லேருந்து படிக்கிறாங்க, வெளிநாட்டிலேருந்து படிக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க, வெளியூர்லேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து பயன்பெறலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.